நம்ம விவசாயம் சம்பந்தமான வீடியோஸ் நிறைய போட்டுட்டே இருக்கோம். அதுல ஒரு வீடியோ தான் இது. விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ உர விலை நிலவரங்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ நம்ம ஒரு ஷாப்புக்கு போறோம், ஒரு உர கடைக்கு போறோம் அப்படின்னா அங்க நிறைய உரங்கள் இருக்கும். அதுக்கு நிறைய ரேட்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்க கரெக்டான ரேட்டுக்கு தான் விற்கிறாங்களா, விற்க வேண்டிய ரேட்டுக்கு தான் விற்கிறாங்களா, இல்லை நம்மளை ஏமாத்தி அதிகமான ரேட்டுக்கு விற்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் எப்படி நம்ம செக் பண்றது அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் சொல்லி தர போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் அதில் போயிட்டு அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஸோ அக்ரிஸ்நெட்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா அக்ரிஸ்நெட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க. நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்றதான். இந்த டேரக்ட் லிங்க் மூலியமாக நீங்கள் வெப்சைட் வரலாம். இதில் வந்தீங்க அப்படின்னா இந்த விவசாய பகுதி அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உர விலை நிலவரம் அப்படின்றது இந்த இடத்துல இந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க உங்களுக்கு இதே மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு உரம் என்ன உரம் அப்படின்றத செலக்ட் பண்ண சொல்லும். நான் இப்போதைக்கு யூரியா செலக்ட் பண்ணி தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஸோ யூரியாவை நம்ம இந்தியாவிலேயே ஒரே ஒரு நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க, ஆல் ஃபிலிம்ஸ் அப்படின்றது. அவங்க எவ்வளோ நிலை விலை வச்சிருக்காங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா அப்படின்றத விலையா நிர்ணயிச்சிருக்காங்க. எவ்வளோக்கு? நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு. ஓகேவா, இதை நல்லா பார்த்துக்கிங்க. ஒருவேளை நீங்க இப்போ யூரியா வாங்க போறீங்க அப்படின்னா ஜஸ்ட் போங்க, நீங்க உங்க மொபைல் போனே எடுத்துக்கங்க, அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கங்க. இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இந்த விவசாய பகுதி அப்படின்ற மெனுவில் உர விலை நிலவரம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க இப்போ பொட்டாஸ் வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொட்டாஸ் கொடுத்துட்டு தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா பொட்டாஸ்க்கு வந்து ஒரு அஞ்சு நிறுவனங்கள் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அந்தந்த நிறுவனங்களுக்கான பொட்டாஸ் எவ்வளவு அப்படின்றத இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஐம்பது கிலோவுக்கு இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா இருக்கு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா இருக்கு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கூட இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த அஞ்சு நிறுவனங்கள் இருக்கு. நீங்க எந்த நிறுவனத்துடைய மூட்டையை வாங்குறீங்களோ அந்த நிறுவனத்துடைய விலையை நீங்க கரெக்டா பாத்துக்கணும். இன்னொரு இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, அதையுமே நல்லா பாத்துக்கோங்க. விவசாயிகள் உரங்களை மூட்டையில் அச்சிடப்பட்ட விலையில் வாங்கி பயனடையவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன தெளிவா புரியுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம், ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கான எம்ஆர்பி ரேட் என்ன அப்படின்றத அந்த பிஸ்கெட் பாக்கெட்லேயே நமக்கு வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே விஷயம் தான் அந்த உரத்திலையுமே நீங்க உரம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சாக்குலேயே அந்த மூட்டையிலேயே வந்து அந்த உரம் என்ன விலை அப்படின்றத போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து வாங்கி பயனடைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.